அண்ணாமலடா, அண்ணாமலையை சாதாரணமா இட போடாதீங்க. அடிக்கிற காத்துல பில்டிங்கே ஆடுது, அண்ணாமலையே காலி, அண்ணாமலையே இங்க காணோம். இதுல sengottaiyan வெங்கோட்டையனாவது அவரை கூட்டத்துக்கே கூப்பிடல. அவரு வார் ரூம்ல நிர்மலாவை கலாய்க்கிறாரு. தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுல வந்து போட்டியிட்டு அண்ணாமலையோட ஒரு ஓட்டு அதிகமா வாங்கிடுன்னு அவரு கலாய்க்கிறாரு.
ஒரு ஓட்டு
ஒரு ஓட்டு. sengottaiyan வந்து வேஷ்டி சட்டமா கழட்டி போட்டு பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு அவரோட தான் போய் சுத்திக்கிட்டு இருப்பாரு.
என்ன என்ன நகர்வலம் போவாங்க?
என்ன நகர் வளமோ சிகப்பு விளக்கு எரியிற இடத்துல எல்லாம் போவாங்க.
திடீர்னு திரு sengottaiyan அவர்கள் இப்படி ஒரு மௌனத்தை கலைக்க போவதாக அறிவிச்சது பின்னணி என்ன?
அதெல்லாம் அவர்கிட்ட பேசிட்டாங்க.
பேசிட்டாங்க.
இதுக்கு பின்னணி வந்து பிஜேபி தாங்க.
இதற்கும் பிஜேபி தான் காரணம்.
எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தான். annamalai கலந்து கொள்ளாம ஒரு மீட்டிங்ல வந்து ஜேபி நட்டாவும் amit shah வும் இன்னைக்கு கலந்துக்கிறாங்க.
கலந்துக்கிறாங்க.
sengottaiyan நிர்மலா சீதாராமனோட நெருக்கமானவர், தங்கமணி எல்லா அமைச்சர்களோடையும் நெருக்கமானவர். இந்த விஷயங்கள்லாம் எடப்பாடிக்கு தெரியாதா? இல்லை இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? எல்லாரோடையும் கூட்டணி அமைச்சிங்க, ஏன் தோத்தீங்க? ஸோ இதை விவாதிக்கிறதுக்கான கூட்டம் தான் இப்போ டெல்லியில நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ரிசல்ட் ஒருவேளை அண்ணாமலையை காலி பண்ற மாதிரி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
நடந்திருக்கு.
sasikala, தினகரன், ஓபிஎஸ் மூணு பேரும் ஒரே ஸ்டேஜில் இது வரைக்கும் வந்திருக்காங்களா சார்?
கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையாது, கிடையாது.
சரி, இவங்களே ஒரு ஸ்டேஜில் வராதப்போ எடப்பாடி எப்படி வருவார் அவங்களோட ஸ்டேஜில்?
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு Damodaran Prakash அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் கவிஞர் இரா தமிழ்மாறன் ஐயா அவர்களே வணக்கம்.
திரு எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய அதிமுகவில் மீண்டும் ஒரு பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு திரு sengottaiyan மூலமாக நடக்க இருக்கிறது.
அதாவது எள்ளு வந்து எண்ணெய்க்கு காயுது, எலி புடுக்க எதுக்கு காயுது?
சரி,
மற்றவங்க எல்லாம் எள்ளுன்னு சொன்னீங்கன்னா அதிமுகல இது வந்து எலி புடுக்க.
யார சொல்றீங்க?
sengottaiyan ரைட்டா?
அப்படி ஒரு விமர்சனம் கரெக்டா இருக்குமா?
கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அவர் இது வரைக்கும் கட்சியை உடைச்சதில்லை.
சரி,
அவரை எதிர்த்து கட்சியை விட்டு வெளியேறின முத்துசாமி போட்டி அதிமுகன்னு ஒன்று உருவாக்கு.
ம் சரி.
அதுக்கப்புறம் தான் அவர் திமுகவில் போய் சேர்ந்தார்.
ம்.
அவர் முதல் ரிபல் வந்து அவர் வந்து போட்டி அதிமுகன்னு ஒன்று உரு உருவாக்குனார்.
ம்.
அவர் யாரை எதிர்த்து போனார்? sengottaiyan உக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்றத ஜெயலலிதா எதிர்த்து போனார். எம்ஜிஆர் வந்து sengottaiyan உக்கு முக்கியத்துவமே கொடுக்கல.
கொடுக்கல.
எம்ஜிஆர் பீரியட் எம்எல்ஏ அவர், அவர் அமைச்சராக்கல.
ம்.
எம்ஜிஆர் அமைச்சராக்குனது முத்துசாமியை தான், sengottaiyan ஐ கிடையாது. முத்துசாமி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அரசியலுக்கே கொண்டு வர்றாரு. ரைட்டா? அப்படிப்பட்ட ஆள் அவர் போட்டி அதிமுக ஆரம்பிச்சாரு. பொதுச் செயலாளராக அவரை முன்மொழிஞ்சாங்க. முத்துசாமி, கண்ணப்பன் எல்லாரும் சேர்ந்து பொதுச் செயலாளராக அவரை வந்து முன்மொழிஞ்சாங்க. இதெல்லாம் நடந்தது. அப்போ கூட sengottaiyan வந்து வெளியே போகல. ஆனால் sengottaiyan வந்து இது வரைக்கும் ஒரு பதினெட்டு பேரை கட்சியை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காரு.
அனுப்பியிருக்காரு.
தோப்பு வெங்கடாசலம், சிந்து ரவிச்சந்திரன், முத்துசாமி, இந்த மாதிரி நிறைய பேர் அனுப்பிச்சிருக்காங்க.
ஓ. ம். என்னன்னு எதற்காக வெளியே அனுப்பியிருக்காரு சார்? என்ன காரணத்துக்காக?
ஜெயலலிதாட்ட போட்டு கொடுத்து தான்
அதனால். ஓ.
அவங்களும் போனாங்க. இவரோட தொல்லை தாங்க முடியல, இவரோட இம்பார்ட்டன்ஸ், இவர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை வந்து இது பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவரை வந்து ஜெயலலிதா வந்து அவங்க மனைவி பண்ண புகார் அடிப்படையில் கட்சி மாவட்ட செயலாளர், அமைச்சர் பதவி எல்லாத்துலையும் தூக்கி போட்டாங்க. கடைசியில் sasikala வந்து தான் தினகரனை துணை பொதுச் செயலாளர் ஆக்கும்போது இவரை வந்து அமைச்சராக்குறாங்க.
குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். மனைவியின் பண்ண புகார் நீங்க என்ன சார் அது?
மனைவி டிரைவர் ம மனைவியே இவர் வச்சிருக்காரு, வீட்டுக்கு வரமாட்டாரு அப்படின்னு அவங்க மனைவி போய் ஜெயலலிதா கிட்ட புகார் பண்ணாங்க.
திரு sengottaiyan அவர்கள்.
sengottaiyan ஓட அலைன்மெண்ட் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா டி நகர் சத்யான்னு ஒருத்தர் இங்கே இருக்கார்.
சரி
அவர் வந்து டி நகர் கோடம்பாக்கம் ஏரியாவில் இந்த துணை நடிகைகளோடலாம் ரொம்ப தொடர்பில் இருப்பார். அவரை வளர்த்து ஆளாக்குனது, நிற்க வச்சது ரெண்டு பேர், ஒன்று கலைராஜன், இன்னொன்று sengottaiyan.
சரி.
sengottaiyan வந்து வேஷ்டி சட்டமாக கழட்டி போட்டு பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு அவரோட தான் போய் சுற்றிக்கிட்டு இருப்பார்.
என்ன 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 நகர்வலம் போவாங்க?
என்ன நகர் வளமோ சிகப்பு விளக்கு எரியிற இடத்துலலாம் போவாங்க.
ஓ ஓ.
அதுதான் sengottaiyan
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதான். ரைட்டா? அதுதான் sengottaiyan ஐ தவிர sengottaiyan ஆல் அதிமுகவை உடைக்க முடியும் அப்படின்றத வந்து குழந்தை கூட நம்பாது.
நம்பாது.
கொங்கு பெல்ட்ல வந்து உங்களுக்கு பவர்ஃபுல் யாருன்னா edappadi, sengottaiyan, செல்வகணபதி, annamalai.
சமூக அடிப்படையில, ஜாதி அடிப்படையில
கொங்கு பெல்ட்ல நீங்க பவர்ல போடுங்க, எடப்பாடி தான் இப்போ ஜெயிப்பார், sengottaiyan ஜெயிக்க மாட்டார்.
அந்த அளவுக்கு எடப்பாடிக்கு தான் செல்வாக்கு அதிகம், sengottaiyan கிடையாது.
இப்ப திடீர்னு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, எட்டு மாதம் இருக்கு. இந்த நிலையில திடீர்னு திரு sengottaiyan அவர்கள் இப்படி ஒரு மௌனத்தை கலைக்க போவதாக அறிவிச்சது பின்னணி என்ன?
அதெல்லாம் அவர்கிட்ட பேசிட்டாங்க.
பேசிட்டாங்க.
இதுக்கு பின்னணி வந்து பிஜேபி தாங்க.
இதற்கும் பிஜேபி தான் காரணமா?
எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தான்.
சரி, என்ன கணக்கு?
sengottaiyan வந்து சில நாட்களுக்கு முன்பு போயிட்டு nirmala sitharaman ஐ சந்திச்சாங்க.
சரி.
அதுக்கு என்ன காரணம்?
ம் ம் ம்
பிஜேபி தான் காரணம். பிஜேபி வந்து அதிமுகவை உடைக்கிறதுக்கு பல எக்ஸ்பிரிமெண்ட்டை வந்து செஞ்சிருக்கு. அதில் ஒரு முக்கியமான எக்ஸ்பிரிமெண்ட் வந்து ஓபிஎஸ் எக்ஸ்பிரிமெண்ட்டு ஃபெயிலியர், ரைட்டா?
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பிஜேபிக்கு எதிராக இருந்த ttv dhinakaran, ஒரு காலத்தில் பிஜேபிக்கு பரம எதிரியாக இருந்த sasikala, sasikala சிறையில் இருக்கும்போது sasikala வந்து வெளியில் உலா போகிறாங்கன்னு பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ரூபா ஐபிஎஸ்னு ஒரு ஐபிஎஸ் மூலமாக, ஜெயில் அதிகாரி மூலமாக வழக்கே தொடுத்தாங்க.
sasikala. ம்
அந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் கர்நாடகா கோர்ட்டில் நிலுவையில் இருக்கு. இப்போ நினச்சா கூட பிஜேபி அந்த வழக்கை வச்சு சசிகலாவை மீண்டும் சிறைக்கு அனுப்பலாம். அந்த அளவுக்கு அவங்க எதிரியாக இருந்தாங்க. இப்போ அவங்க பிஜேபிக்கு ஆதரவாளர் ஆயிட்டாங்க. லண்டன் ஹோட்டல் கேஸ் வந்து டிடிவி தினகரனுக்கு எதிராக தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் போடப்பட்ட கேஸு. அந்த கேஸை வச்சு டிடிவி தினகரனை ஆஃப் பண்ணிட்டாங்க B J P.
ம்
T T V Dhinakaran, O O P S, Sasikala, Sengottaiyan உட்பட அதிமுக மந்திரிகள் ஒரு நாலஞ்சு மணிகள் இருக்காங்கல்ல, அந்த மணிகள் எல்லாரும் சேர்ந்து வச்சு எடப்பாடிக்கு எதிராக அதிமுக உடைக்கிறது தான் பிஜேபியுடைய அசைன்மெண்ட்.
ம் ம் இதெல்லாம் திரு எடப்பாடிக்கு தெரியுமா சார்?
தெரியும்.
பிஜேபியோட நம்ம கூட்டணியில இருக்கும், நம் கூட்டணியில் நம்மோடு இருந்து நமக்கு எதிராக செயல்படுறதை எடப்பாடி உணர்ந்திருக்காரா?
உணர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுனால தான் இன்னைக்கு டெல்லியில் ஒரு மீட்டிங் நடக்குது.
சரி.
அந்த மீட்டிங் வந்து சாயந்தரம் நடக்குன்னு annamalaiக்கு சொல்லப்பட்டது.
ஓ ம் திட்டமிட்டே சொல்லப்பட்டதா?
annamalai
ம்
annamalai வந்து குடியாத்தம் பக்கத்தில் ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு, ஒரு கோவிலுக்கு போயிட்டு அபிஷேகம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருக்கு மீட்டிங் சாயந்தரம் தான் சொன்னாங்க. அவர் சாயந்தரம் போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் பயணத்திட்டத்தை ரெடி பண்ணியிருந்தார். ஆனால் மீட்டிங் காலையிலேயே நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ மீட்டிங்
முடிஞ்சிடுச்சு. ம் ம்
மீட்டிங் முடிச்சுட்டு எல்லாரும் வெளியில் வந்துட்டாங்க. அப்போது annamalaiக்கு எதிராக ஒரு மீட்டிங்கு தமிழகத்தில் annamalai இல்லைன்னா அண்ணாமலைடா annamalaiயை சாதாரணமாக இட போடாதீங்க அப்படின்லாம் சொன்ன பத்திரிகையாளர் இருக்கார் மணி, துக்ளக் ரமேஷ்,
ம் ம்
பாண்டே,
ம் ம்
இவங்கெல்லாம் annamalaiனா அவ்வளோ பெரிய பிம்பம் அப்படின்னு சொன்ன ஆட்கள்லாம் இருக்காங்க.
ம்
ரைட்டா? சவுக்கு சங்கர், எல்லாருமே இருக்காங்க.
சவுக்கு ம்
ஆனால் இன்னைக்கு annamalai இல்லாமல் ஒரு மீட்டிங் அங்கே நடக்குது. annamalaiக்கு கூப்பிடவே இல்லை.
ம் நேரம் தவறா சொல்லப்பட்டுடுச்சு.
நேரம் வந்து வேணும்னே த வேணும்னே தவறாக சொல்லப்பட்டு நடக்குது.
திட்டமிட்டு வேணும்னே யாரை குளிர்விக்க?
இது அது மட்டும் இல்லை, nirmala sitharamanக்கு annamalaiயுடைய வார் ரூம் சவால் விடுது.
nirmala sitharamanக்கு ஆ
நீ வந்து முடிஞ்சா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு தொகுதியில் போட்டி போட்டுப்பாரு, annamalaiயை விட ஒரு ஓட்டு நீ அதிகமாக வாங்கிட்டீங்கன்னா நாங்கள் மொட்டை அடிச்சுக்கிறோம் அப்படின்னு யார் சவால் விடுறா? annamalai வந்து தனது வார் ரூம் மூலமாக சவால் விடுறாரு.
நிதியமைச்சர் அவர்களுக்கு சவால், கடும் சவால்.
சவால். நிதியமைச்சர் annamalaiயுடைய வண்டவாளங்களை எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் ஆக்கி ஒரு பொதுக்கூட்டத்தில் annamalaiயை கண்டித்து அங்கே எழுந்த சண்டையின் அடிப்படையில் தான் வார் ரூம் வந்து நிதி அமைச்சருக்கு எதிராக வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்.
ம்
ரைட்டா? annamalai the great அப்படின்ற மாதிரி தான் அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. annamalai தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு.
உறுதியா.
அதுக்காக தான் அவர் ttv dhinakaranஐ நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இல்லைன்ற மாதிரி அவர் பதிவு பண்றாரு ttv dhinakaran. அதே மாதிரி ஓபிஎஸும் நான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லைன்னு பதிவு பண்றாரு. annamalai வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை வந்து தோக்கடிக்கிறதுக்கு முந்நூறு சதவீத வேலைகள் செய்கிறாரு. இதை கேள்வி கேட்ட நிதி அமைச்சரை வார் ரூம் வச்சு கிண்டல் பண்றாரு.
ம்
annamalai கலந்து கொள்ளாம ஒரு மீட்டிங்ல வந்து ஜே பி நட்டாவும் amit shahவும் இன்னைக்கு கலந்துக்கிறாங்க
கலந்துக்கிறாங்க. ம்
அப்புறம் இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியாமலா இருக்கும்?
ம்
இந்த புகார்லாம் எடப்பாடிக்கு போகாமலா இருக்கும்? sengottaiyan இப்படி பேசுறது யாரு? sengottaiyan nirmala sitharamanோட நெருக்கமானவர்,
ம்
அவர் எப்படி பேசுறாரு? அண்ணன் வேலுமணி வந்து பியூஷ் கோயல், ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் இவங்களோடெல்லாம் ரொம்ப நெருக்கமானவர். தங்கமணி எல்லா அமைச்சர்களோடையும் நெருக்கமானவர்.
ம்
இந்த விஷயங்கள்லாம் எடப்பாடிக்கு தெரியாதா? இல்லை இவங்களுக்கெல்லாம் தெரியாதா?
ம் ம்
annamalai வந்து அதிமுக கூட்டணியை தோற்கடிக்கிறதுக்கு அனைத்து விதமான வேலைகளையும் செய்கிறாரு. அதனால
போன வாரம் தான் முதலமைச்சர் ஆக்கும்னாரு திரு எடப்பாடி அவர்கள்.
பிஜேபி எப்படிப்பட்ட கட்சின்னா உங்களுக்கு அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிருவாங்க,
ஓ, மானம் வெக்கம் சூடு சொரணை இருந்தா நம்மள காலி பண்ணிடுவாங்க இல்லையா?
எல்லாத்தையும் காலி பண்ணுவாங்க.
ம்
தேவைப்பட்டா ரெண்டு ரெய்டு விட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
இவ்வளவு இருந்து தாக்கு பிடிச்சா ஜெயில்.
இதெல்லாம் முடிஞ்சு தாக்கு பிடிச்சி நிற்கிறதுக்கு annamalaiன்னா annamalaiக்கு தெரியாது அதெல்லாம் செய்ய போறாங்கன்னு. ஏற்கனவே அவங்க மச்சான் சிவகுமார் வீட்டில் ரெய்டு விட்டாங்க, வருமான வரித்துறை விட்டு. அந்த வருமான வரித்துறை யார் கண்ட்ரோலில் வரும்? nirmala sitharaman கண்ட்ரோலில் வரும்.
ஓ ம் ம் ம்
இவர் முதல்ல தலைவராக வந்து அசிங்கப்படுத்தின ஆள் கே டி ராகவன் யாரோட ஆள்? நிர்மலா சீதாராமனோட ஆள்.
ம் அடையாள ரீதியாவே அப்படிதான்.
எல்லா ரீதியாகவும் தொண்டர் அடிப்படையில் அடையாள ரீதியாகவும் சொல். நான் அடையாள ரீதியில் கே டி ராகவனை அந்த சாதி அடிப்படையில் சொல்ல, அவர் இலகணேசனோட ஆள், nirmala sitharamanுடைய ஆள், எல்லா வகையிலையும் ஆள் தான். ஸோ nirmala sitharaman வந்து ஒரு மிகப்பெரிய போரை annamalaiக்கு எதிராக இங்கே நடந்த கூட்டத்திலையும் திட்டிட்டு தோல்விக்கு யார் காரணம்னு தான் கேட்டாங்க nirmala sitharaman.
ம்
போன பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் சொன்னபடி கூட்டணிலாம் அமைச்சோம், ஓபிஎஸோட கூட்டணி அமைச்சிங்க, டிடிவியோட கூட்டணி அமைச்சிங்க, பாமகவோட கூட்டணி அமைச்சிங்க, எல்லாரோடையும் கூட்டணி அமைச்சிங்க, ஏன் தோத்தீங்க?
ம் ம் ரிசல்ட் வரல இல்லையா? ம் ம்
ரிசல்ட் வரலையே ஏன்? இப்போ நம்ம வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சிருக்கோம், இந்த கூட்டணிக்கும் உள்ள இருந்துகிட்டே வேலை செய்றீங்களே, இது எப்படின்னு தான் கேட்குறாங்க அவங்க.
ஓ ம்
ஸோ இதை விவாதிக்கிறதுக்கான கூட்டம் தான் இப்போ டெல்லியில நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு, இன்னும் ரிசல்ட் வரல.
நடந்திருக்கு.
ரிசல்ட் ஒருவேளை annamalaiயை காலி பண்ற மாதிரி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. annamalai வந்து கோவில் கோவிலா போயிட்டு இருக்காரு, ஆசிரம ஆசிரமமா போறாரு. தமிழக பாஜகவே annamalai இல்லைன்னா இல்ல, அண்ணாமலைடா மல்லடா அப்படின்னு ஒரு பேச்சாளர் கூட பேசினார்.
ம்
மல்லடா அண்ணாமலடா அப்படின்னு ஒரு பேச்சாளர் கூட பேசினார்.
ஆமா, annamalai நான் இருக்கவே மாட்டேன்னாரு, annamalai தூத்துட்டா.
அப்படிலாம் பேசினாங்க. annamalai எங்கன்னு தான் நான் இப்ப கேட்கிறேன். அப்படிப்பட்ட annamalai இப்ப எங்க?
ம்
பிஜேபியால கழட்டி வீசப்பட்டு, பழம் தின்னப்பட்டு, தோல் குப்பையில் போடப்பட்டு நடுத்தெருவில் நிற்கிறார் annamalai.
ம் அதுதான் உண்மை இன்னைக்கு.
தான் உண்மை. இதுல sengottaiyanாவது வெங்கோட்டையனாவது அடிக்கிற காத்துல பில்டிங்கே ஆடுது. உச்சாணி கொம்புல இருக்கிற டிவி சேனல், டிவி ஆண்டனாவை பத்தி நீங்க கவலைப்பட்டு கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? பில்டிங்கே இங்க ஆடுனுக்குது, annamalaiயே காலி, annamalaiயே இங்க காணோம், பில்டிங்கே ஆடினுக்குது. அவரை கூட்டத்துக்கே கூப்பிடல. அவரு வார் ரூம்ல நிர்மலாவை கலாய்க்கிறாரு. தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுல வந்து போட்டிட்டு annamalaiயோட ஒரு ஓட்டு அதிகமா வாங்கிடுன்னு அவரு கலாய்க்கிறாரு.
ஒரு ஓட்டு.
ஒரு ஓட்டு.
இதுல வேற சார், sengottaiyan வெளியே போகிற போது கூட ஒரு பத்து பேரை கூட்டு போயிடுவார் ஆதரவாளர் அப்படிலாம் எழுதுறாங்க சார் சமூக ஊடகங்கள்ல, மூத்த பத்திரிகையாளர் என்ற பேர்ல பேசிட்டு இருக்காங்க சார்.
அதெல்லாம் பேசுவாங்க சார். முதல்ல ஒன்றிணைவோம்னு சொல்றாங்களே இவங்க வந்து சசிகலாவையும் தினகரனையும் முதல்ல ஒன்றிணைய சொல்லுங்க.
ஓ, சித்தியையும் மகனையும் இல்லையா?
ஆமா, அவங்க தானே துணை பொதுச் செயலாளராக்குனாங்க.
ஆமா. ம்.
சசிகலாவையும் தினகரனையும் ஒரே மேடையில் வர சொல்லுங்க. இன்னைக்கு sengottaiyan போய் சசிகலாவை பார்த்தார் அப்படின்னு ரூமருக்கு அவரே மறுப்பு தெரிவிச்சிட்டார். ரைட்டா?
ம்.
அந்த மாதிரி ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோன்றவங்க முதல்ல சசிகலாவும் தினகரனையும் ஒன்றிணைய சொல்லுங்க.
ம்.
sasikala, dhinakaran, ஓபிஎஸ் மூணு பேரும் ஒரே ஸ்டேஜில் இது வரைக்கும் வந்திருக்காங்களா சார்?
கிடையாது, கிடையவே கிடையாது, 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 கிடையாது.
சரி, இவங்களே ஒரு ஸ்டேஜில் வராதப்போ எடப்பாடி எப்படி வருவார் அவங்களோட ஸ்டேஜில்?
ம்.
அவர் ஒரு ஜெனுவன் ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு, ஜெனுவனாக போயிட்டு இருக்காரு.
ம்.
அவர் டூர் போறாரு, பல இடங்களுக்கு போறாரு, பலது பேசுறாரு. அவர் பேசுறது கரெக்டா தப்பா அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
ஆம்புலன்ஸை பற்றி பேசுனது யார் கரெக்டுன்னு சொல்ல முடியும்?
ம். சரி. ம். ம்.
கோவில் நிதியில வந்து கல்லூரி தொடங்குறான்றத பேசுறது எது எது சொல்ல முடியும்?
பள்ளிக்கூடம் கட்டக்கூடாது. ம்.
வாக்கு சீட்டு, வாக்கு பறிப்பு அரசியலை வந்து வாக்கு சீட்டு மூலமா பாஜக நடத்துதுன்றத கண்டிக்காம இருக்கிற எடப்பாடியை எது சரின்னு சொல்ல முடியும்?
ம். ம். ஆனா இயங்கிட்டு இருக்காரு. ஆனா இயங்கி ம்.
ஆனா இருக்கிறதுல தேசிய ஜனநாயக கூட்டணியில இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரே கட்சி எது? அதிமுக.
அதிமுக.
அதுல இருக்க ஒரே ஒரு ஃபேக்ஷன் sasikala ஃபேக்ஷன் இயங்குதா?
கிடையவே கிடையாது, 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 கிடையாது.
ஓபிஎஸ் ஃபேக்ஷன் இயங்குதா? ttv dhinakaran ஃபேக்ஷன் இயங்குதா?
இருக்கிறாருன்னு தெரியாம இருக்கு பல இடங்கள்ல.
இயங்குற ஒரே ஒரு அமைப்பு எதுன்னு எடப்பாடி அதிமுக தானே இயங்குது.
திரு எடப்பாடி அவர்கள், அதிமுகவுடைய எடப்பாடி.
ரைட்டா? அதிமுக மேல நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் வரும்.
விமர்சனம் இருக்கலாம்.
ஆனா இயங்கக்கூடிய அரசியல் பார்க்கும்போது நாலு வண்டி நிக்குது, இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகுதுன்னு தானே சொல்ல முடியும்.
ஆமா.
ஓடாம நிக்கிற வண்டியெல்லாம் அது ஓடுமா ஓடலையான்னு எப்படி சொல்ல முடியும்?
சரி, சரி,
ஓடுற வண்டியை ஓடுற வண்டின்னு தான் சொல்ல முடியும். இந்த வண்டி ஓடுது.
சரி.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே அதிமுக இருக்குது, பாமக இருக்குது, தேமுதிக இருக்குது, ஜான் பாண்டியன் கட்சி இருக்கு, டாக்டர் கிருஷ்ணசாமி கட்சி இருக்கு, அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க.
ம். சாமி இருக்காரு,
ஏசிஎஸ் இருக்காரு, பாரிவேந்தர் பாரிவேந்தர் இருக்காரு, அவ்வளோ பெரிய பாரிவேந்தர் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க.
பாரியந்தர் இருக்காரு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்த கட்சி இயங்குது? பாரிவேந்தர் ஏதாவது மாநாடு போட்டுக்கிறாரா? இல்லை ஏசி சண்முகம் ஏதாவது மாநாடு போடுறாரா?
கிடையாது, கிடையாது.
கூட்டம் நடத்தி ஆட்களை திரட்டி தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவுக்கு எதிரான கூட்டணின்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் யாரு?
திரு எடப்பாடி அவர்கள் தான்.
இயங்குறதே அவர் ஒருத்தர் தான்.
ம்.
அங்கேயே நீ வந்து நொட்டு நொண்டின்னு சொல்லியிருந்தா எப்படி?
ம்.
சரி, தமிழகத்தோட எதிர்கால முதலமைச்சர்னு பாஜகவால சொல்லப்பட்ட ஆள் யாரு? nirmala sitharaman.
ம்.
அவங்கள வந்து நீ தமிழ்நாட்டில் எலெக்ஷன்ல நில்லு, ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கி காட்டுன்னு annamalai சேலஞ்ச் பண்றாருன்னா அதுக்கப்புறம் என்ன இருக்கு?
ம். வாங்கிட்டேன்.
annamalaiக்கு எங் எங்கே எண்டு?
ம்.
அசிங்கப்பட்டு அசிங்கப்பட்டு துரத்தப்பட்டு ரெண்டு கேஸ் வாங்கி ஜெயில் தான்.
அ. ஓ. ம். ம்.
அவர் மேலே நடவடிக்கை பாயப்போகுது, annamalai மேலே நடவடிக்கை பாய.
உறுதியாக எந்த இரவுல வேணாலும் நடந்துடலாம்.
ஆமாம் ஆமாம், அதனால தானே வந்து நயினார் வீட்டுக்கு வரும்பொழுது கையை பிடிச்சி amit shah கூட்டிகிட்டு போகிறாரு. எந்த மீட்டிங் வச்சாலும் மதுரையில் இந்துக்கள் மாநாடு நடந்தது, அது annamalaiக்குன்னு தனியாக ஒரு பத்து நூறு பேர் வந்து அந்த கட்சி சுற்றி annamalai அண்ணாமலைடா அண்ணாமலைடா இப்படிலாம் பண்ணீங்க.
ஆனா ம்.
என்ன ஆச்சு?
ஜீரோ ஆயிடுச்சு.
ஜீரோ ஆயிடுச்சு.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.